வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறோம் வந்து பருத்தித்துறையில். பருத்தித்துறையில் வந்து கொட்டடி என்ற பிரதேசம் இருக்குது. இங்கே தான் வந்து அந்த தூண்டில்ல பிடிக்கப்படுற மீன்கள், நான் முதல் ஒரு காணொலி உங்களை போட்டிருப்பேன். தூண்டில்ல பிடிக்கப்படுற அதுவும் வந்து அந்த விளை மீன்கள், அதிகமான விளை மீன்கள், செவ்விலை என்று சொல்வார்கள். அந்த விளை மீன் வந்தால் அதிகமாக நல்ல சுவையான மீன். அந்த மீன் எல்லாம் வாங்கணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து வாங்குற ஆட்கள் வளமை. நாங்கள் இங்கே வந்தோம். கிட்டத்தட்ட நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து மீன் வாங்கணும்னு சொன்னால் ஏழு மணிலேருந்து எட்டரை அந்த டைமுக்குள்ளே, எட்டு மணி எட்டரைக்கு அங்கே வந்து மீன் பெரு பெருசாக இருக்காது, எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் இங்கே மீன் வந்து வாரது வந்து ஏழு மணிக்கு பிறகு தான் வருது கூடுதல். நாங்கள் நின்று வெயிட் பண்ணி கொண்டு பார்த்ததுக்குள்ள தெரியுது. விடிய ஆறரை ஆறு மணிக்கெல்லாம் வெள்ளம் எழும்பி வெளிக்கிட்டு வர தேவையில்லை. கொஞ்சம் லேட்டாக வந்தாலே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் விள மீன் வந்து இங்கே இப்போதைக்கு வந்து கொண்டிருக்கு. இன்னும் வருமென்று எதிர்பார்க்குறோம். ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது நல்ல செவ்வில மீன்கள் வந்து. இப்போ விள மீன்லேயே நாலஞ்சு விதமான மீன்கள் இருக்குது. அதில் செவ்வில வந்து இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது. அதை மாதிரி இங்கே வேறு வேறு மீன்கள் எல்லாம் இருக்குது.
முக்கியமான விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், இந்த மீன் சந்தையை நோக்கி புலம்பெயர்ந்த உறவுகள், அதாவது வெளிநாடுகளில் இருந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிற காலகட்டம், அதால் இந்த இடத்தை நோக்கி அதிகமானாக்கள் மீன் வாங்கி கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்லாம்ன்ற ஒரு ஆசையோட வருவினம். ஆனால் என்ன காரணம்னு சொன்னால், இங்கே இருக்கிற மீன்களை வெளி மீன் வியாபாரிகளும் அதே நேரம் கூலரில் ஏற்றி அனுப்பப்படுறதால அங்கே மீன்கள் வாங்குவதற்கு கொஞ்சம் சிரமம் இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. எதிர்பார்த்த மீன்களை நாங்கள் வாங்குவதென்றால் ரொம்ப சிரமமாக இருந்தது. இந்த இடத்துக்கு போனால் நல்ல மீன்கள் வாங்கலாம், சுவையான மீன்கள் வாங்கலாம்னு சொல்லி போய் ஏமாந்து போகிற மக்களைத்தான் இன்றைக்கு நான் காணக்கூடியதாக இருந்தது. அதையும் இந்த பதிவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ, இந்த சைஸ் எவ்வளோ மாதிரி?
இது ஆயிரம் ரூபாய்.
இது செவ்விலையே இல்லையே, இந்த இதில் சிகப்பு காணையில்
ஓ, அது இது இது பார் பார் விளங்கி விராய் விராய்.
அப்படின்டா யார் உள்ள மீனா? இது வேறு மீன் என்ன?
ஓ,
செவ்விலைன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம். அந்த இப்படி இதில் அந்த சிகப்பு அடையாளம் இருக்குமே என்ன?
இது விளமீன், இது விராய்.
ஆ, இந்த இது உயிரோட இருக்குது.
ஆ, இது கலவை.
கிளவாயா? ஆஹா. உங்களோட என்னென்ன மீன் பிடி வெட்டுது இதுதானா?
இவ்வளோ தான் முடியும்.
ஆஹா. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய என்ன டைம் ஐயா வரும் இதில்? கிட்டத்தட்ட நிறைய மீன் எல்லாம் வருமான்னு சொன்னால்
எட்டு எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்துடும்.
எட்டரைக்குள்ள வந்துடும்.
வந்து
எட்டரைக்கு பிறகு வந்தால் மீன் இருக்கான்னு சொல்கிறாங்களே,
ஓ, சில நேரம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடுமே என்ன சில நேரம். அதுக்கேற்ற மாதிரி வேறு ஒன்று வேணா பார்த்து.
ஆமாம்.
ரைட் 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 ஓகே. பாருங்க இந்த ஐயா இதெல்லாம் போயிட்டு பிடிச்சி தனியாக போய் பிடிச்சிட்டு வர்றது. சரி ஐயா, நன்றியா. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு படகுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கு. அங்கேத்தான் வரும். ஆனால் அங்கே மீன்கள் கொஞ்சம் வந்துட்டு போய் பார்க்கலாம்.
பெரிய மீன் பெரிய மீன் பெரிய மீன் ஆயிரத்தி அறுநூறு. இந்த ஆயிரத்தி அறுநூறு மணி பெரிய மீன் கூலர் கூலர் ஆயிரத்தி அறுநூறு.
இன்றைக்கு வந்து இந்த விலை மீன்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நாங்களே இருக்குது விலை மீன் ஆயிரத்தி அறநூறுரூவா போதும். இந்த பெரிய பெரிய சைஸ் மீன்கள் எல்லாம் வந்து
நானூறு ரூபா இனி கேட்கக்கூடாது. என்ன உணவு தம்பி அள்ளிப்பட்டு நானூறு
அதிகம் வந்து இங்கே வெளிநாடுகள்லேருந்து வாராக்கள் வந்து விரும்பி வாரதும் கூட இந்த இடத்துக்கு வந்தால் நல்ல மீன் வாங்கலாம்னு தெரிஞ்சு வருவினோம். அதிகமான ஆட்கள் நாங்கள் கண்டிருக்கிறோம். இங்கே வாரது வளமை. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் விலை மீன்கள் நிறைய இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கும் விலை மீன். அதுதான் ஒன்று பாருங்கள், இங்கே மீன் வந்து உயிரோடயே இருக்குது, வந்து மூச்சு விட்டு கொண்டு இருக்கும். அப்படி உயிரோட வந்து மீன்கள் எடுக்கிறோம்னு சொன்னால் இங்கே வந்து எடுக்கிறது கூட ஆட்கள் வந்து. இங்கேயும் அந்த மீன்கள் இருக்குது. வேறு ஏதோ பெரிய மீன், அதுவும் விலை மீன் தானே. ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போகுது அந்த விலை மீன். பாருங்கள், அதில் இருக்க சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸ் மீன்கள் வந்து விலை குறைவு. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்ன்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூறுரூவா மட்டும் விலை மீனில் போகுது. அது மாதிரி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மீனை வந்து இங்கேயே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இவங்களே வந்து இந்த மீனை வெட்டி சுத்தம் செய்து தருவினம். அதால் நீங்கள் வீட்டை கொண்டு போயெல்லாம் வெட்டணும் வந்து கஷ்டம் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா இதிலே இருக்கு நம்ம மீன்களை வெட்டி எடுக்கிறக்கூடிய மாதிரி. இதில் போகுது மீன். இதில் குட்டி
அம்மா இறக்குமா, அம்மா இறக்குங்கம்மா. சின்னடி ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு சின்னடி, சின்னடி ஆயிரத்தி எழுநூறு.
இப்போ இந்த கொஞ்சம் விலை மீன் வந்திருக்கு பாருங்க இதில்.
ஏ சின்னமி, ஏ சின்னமி, சின்னமி என்ன விலை வர தெரியுமா? சின்னமி ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். பெரிய மீனை போடு, பெரிய மீன்
ஓமா, இப்போ என்ன பெரிய விலை மீன் வந்து.
ஆயிரத்தி நானூறு. சின்னமி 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 ஐம்பது ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு ரெண்டா நெரு ஒரு கதையும் வேண்டாம். ஆயிரத்தி முந்நூறு சின்ன மீன் ஏன் தர மீன் ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கேட்டா, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கேட்டாச்சு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வியாபாரிகளும் இருந்து மக்கள் அதே நேரம் இந்த கூலரில் வந்து கம்பெனிகள் வந்து ஏற்றுறதால மீன் கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ரெண்டாலும் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்து எடுக்கணும். கொஞ்சம் வேகமாக எடுத்தால் தான் எடுக்கலாம், இல்லாத மீன் முடிஞ்சிடும் இங்கே வந்து. அதான் வந்து இது என்ன மீன் அண்ணா?
ஒரு நாளும் கொண்டு விற்கல.
என்ன விலை போகுது?
எண்ணூறுரூவா கிலோ.
எண்ணூறுரூவாய் மடவாயா?
ஒரு நாளும் கொண்டு விற்கல.
கறிக்கு நெய் மேத்தான்.
ஆ
மணல்
இல்ல அவே மச்சானா. அண்ணா ஆயிரத்தி முந்நூறு சின்ன மீனா? ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறா, ஆயிரத்தி முந்நூறு கேள்வி நிக்கு. ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறா, ஆயிரத்தி முந்நூறு. அண்ணா கேள்வியில நிக்குதப்பா. அண்ணா கேட்டது இப்ப ஆயிரத்தி முந்நூறு. ஆயிரத்தி முந்நூறா, முன்னூத்தி ஐம்பதா, முன்னூத்தி ஐம்பதா, முன்னூத்தி ஐம்பதா, நானூறா, நானூறா, அள்ளி போடு. நானூறா, நானூத்தி ஐம்பதா, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதா, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதா, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதா, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதா.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் மீன் வந்து இருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுலேயும் மீன்கள் வந்திருக்கு. அதிகம் வந்து வில மீன் தான் நீங்கள் வார கூட.
இதெல்லாம் சின்ன மீன் கண் மீன் இதெல்லாம்.
பெரிய மீன் எல்லாம் வந்து ஃபேக்ட்ரி எடுக்கிறதால பாருங்க, பெண்ணாம் பெரிய வில மீன் எல்லாம் வந்து அப்படியே திருப்பி எடுத்துக்கொள்ளணும்.
இன்றைய தினம் மீன் வாங்க போய் எனக்கு நடந்த அனுபவத்தை வந்து நான் இந்த காணொலி ஊடாக பகிர்ந்து கொண்டேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இது மாதிரி நடந்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.